வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group two main examination descriptive டைப்பில் எப்படி அதிகப்படியான மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படிங்கிற இலக்கு அது எப்படி அச்சீவ் பண்ணுறது, குரூப் டூ மெயின்ஸில் முந்நூறு மதிப்பெண்களுக்கு இரநூறு மதிப்பெண்கள் அப்படிங்கிறது எப்படி வந்து அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறதான் we are going to see. சரி, இப்போது லாஸ்ட் இயர் குரூப் டூ உடைய மெயின் எக்ஸாமினேஷனுடைய பேட்டர்னும் இந்த வருஷத்துடைய குரூப் டூ உடைய மெயின் எக்ஸாமினேஷனுடைய பேட்டர்னும் மோரார்லெஸ் சிமிலராக தான் இருக்கும். ஆறு மார்க்கு, பன்னெண்டு மார்க், ஃபிஃப்டீன் மார்க் இந்த மாதிரி இருக்கும். ஸ்பிளிட் அப்பில் வந்து ஆறு மார்க் கொஸ்டின் மூணு மூணு மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லி ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சிலபஸ் வைஸ் சில மாறுதல்கள் இருந்தாலும் உங்களுக்கு குரூப் டூ உடைய மெயின்ஸோடைய கொஸ்டினுடைய டைப் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் சிமிலராக இருக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமா நடந்த மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் மற்ற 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 எக்ஸாம்ஸுடைய மெயின் எக்ஸாமினேஷன்ஸுடைய பேட்டர்ன்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. சரி, அப்போ நம்ம லாஸ்ட் இயர் எப்படி நடந்துச்சோ அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். இப்போ ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது எப்படி வந்து ஹை ஹை ஸ்கோர் எடுக்கிறது, நம்மளுடைய டார்கெட் வந்து ஸ்டேட் டாப்பர் அப்படின்னு வச்சுப்போம். அந்த ஸ்டேட் டாப்பர் எப்படி எடுக்கிறது, அதே மாதிரி அதில் எப்படி வந்து எழுதுறதுனால ஆர் எந்த மாதிரி எழுதுனா மார்க் வந்து கொடுக்குறாங்க, ஆர் வந்து எந்த மாதிரி எழுதுனா மார்க் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆர் வந்து எப்படி வந்து இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்றது அப்படிங்கிறதான் நம்ம இதில் பார்க்க போறோம். ஸோ ஆக்சுவலாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் முக்கியம், பிரதானம் அதுதான். நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி இந்த எக்ஸாம் எழுதுனீங்கன்னா, எல்லா கொஸ்டினையும் எழுதுனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லபடியான மார்க் வரும். பெரும்பாலான கேண்டிடேட்ஸ் இப்போ சர்வீஸ்ல இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸும் சரி, ஆல்ரெடி அட்டம் கொடுத்து இன்டர்வியூ வரைக்கும் போன கேண்டிடேட்ஸும் சரி, அவங்க அந்த எட்ஜில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கொஸ்டின்ஸை வந்து விட்டுட்டு வர்றது தான். ஸோ ஒரு பதினஞ்சு மார்க் கொஸ்டின் அப்படின்னா ஒரு ரெண்டு கொஸ்டினை விட்டுருவாங்க. ஒரு டுவெல் மார்க்ல ஒரு கொஸ்டின், ஒரு ஆறு மார்க்ல ஒரு கொஸ்டின் அப்படின்னு ஆகிடும். இதுவே எவ்வளோ ஆச்சு அப்படின்னா நாற்பத்தெட்டு மார்க், நேரில் ஒரு ஐம்பது மார்க் வந்து விட்டுட்டு வந்தால் நம்மளுக்கு எப்படி வந்து பாஸ் பண்ண முடியும்? ஸோ அதனால இந்த எக்ஸாம்ல முக்கியமே பிரதானமே என்ன அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் தான். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை யார் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்றாங்களோ அவர்கள் பாஸ் ஆவாங்க. சரி, இப்போ இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, எழுதக்கூடிய மெத்தட்ல எழுதும் போது கொஸ்டின் என்ன கேட்குறாங்களோ அந்த கொஸ்டினுக்கு டைரக்டா ஆன்சர் எழுதுதல், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளுடைய கேண்டிடேட்ஸ் வந்து இந்த எக்ஸாம்ல ஒரு நாலாயிரம் வார்த்தைகளுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எழுத சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வார் ஒவ்வொரு இதுக்கும் சே ஃபார் எக்ஸாம்பிள் ஆறு மார்க் அப்படின்னா ஐம்பது வார்த்தைகள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, தென் இதுவே வந்து பன்னெண்டு மார்க் அப்படின்னா நூற்றம்பது வார்த்தைகள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, இதுவே ஃபிஃப்டீன் மார்க் அப்படின்னா இரநூத்தம்பது வார்த்தைகள் இருக்கணும் மாதிரி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக எழுதக்கூடிய கொஸ்டின்ஸுடைய வேர்ட் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலாயிரம் வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அப்போ ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ வார்த்தை எழுதுற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டு வார்த்தைகள் எழுதுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த இருபத்தி ரெண்டு வார்த்தை அப்படின்னா அந்த இருபத்தி ரெண்டு வார்த்தை அப்படிங்கும்போது ஒரு லைன்ல வந்து நீங்க ஒரு அஞ்சு வார்த்தை எழுதுனீங்கன்னா நாலு லைன் எழுதணும், சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா. அப்போ ஒரு நிமிஷத்துல நீங்க நாலு லைன் எழுதிருக்கணும். ஆக அந்த அளவுக்கு வந்து நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இதுல நம்ம பண்ணக்கூடிய பெரிய தப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ நாலாயிரம் வார்த்தைகள் TNPSC ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து நாலாயிரம் வார்த்தைகள் எழுதுறாங்களா எக்ஸாம்ஸ் அப்படின்னா கண்டிப்பா அதை விட அதிகமாக எழுதுறாங்க. ஆனாலும் மார்க் வந்து குறைவா வருது. ஏன்? நிறைய கொஸ்டின்ஸை விட்டு வராங்க. ஏன் அப்படின்னா ஒரே கொஸ்டின்ஸ்ல அதிகப்படியாக டம்ப் பண்றது, தேவையில்லாத கண்டென்ட்டுகளை அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரா எழுதுறது, அது மாதிரி எல்லா கொஸ்டினுக்கும் இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷன் போட்டு எழுதுறது. எல்லா கொஸ்டினுக்கும் இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷன் தேவையே இல்லை. எந்த கொஸ்டின் எடுத்தாலும் அதை பத்தி ஒரு இன்ட்ரோ இருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. அவங்க கேட்ட கேள்விக்கு டைரக்டாக ஆன்சர் சொன்னால் போதும். ஆறு மார்க் கொஸ்டினுக்கு போய் என்ன இன்ட்ரோவோ கன்க்ளூஷனோ கொடுப்பீங்க. நீங்க கொடுக்கக்கூடிய பதிலை தெளிவாக கேட்ட கேள்விக்கு டைரக்டா ஆன்சர் எழுதுனீங்கன்னா will get very good score, right? நீங்க ப்ரீவியஸ் இயர் இப்போ எக்ஸாம் எழுதினவங்களுடைய பேப்பரை வச்சு அனலைஸ் பண்ணி பாருங்க. அந்த அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸுடைய பேப்பர்ல அவங்க என்ன எழுதியிருக்காங்களோ அந்த எழுதியிருக்கிறதுக்கு எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி தான் மார்க் வந்திருக்கும். எவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். இன்ட்ரோடக்ஷனுக்கோ கன்க்ளூஷனுக்கோ தனியாக மார்க்லாம் இல்லை, அவ்வளோதான். சரி, அப்போ இந்த ஏரியால நம்ம கொஸ்டின் பேப்பர் வச்சு பார்ப்போம். ஒரு கொஸ்டின் பேப்பர்ல கொஸ்டினை வந்து புரிஞ்சிக்காமே எழுதுறதுனால தான் அடுத்தது மூணாவது வந்து மார்க் போகக்கூடிய ஏரியா. நான் எல்லா கொஸ்டின் எழுதிட்டேன் அப்படின்னு வருவார். ஆனா அவருக்கு வந்த மார்க் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஆர் ஒரு கேட்டகரி ஆஃப் கேண்டிடேட் எல்லா கொஸ்டின் எழுதிட்டேன் நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்ட்டு வருவாங்க. ரெண்டாவது கேண்டிடேட் ஒரு நான் ஒரு முப்பது மார்க் விட்டுட்டேன், கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு வருவார். கடைசியில பார்த்தா அந்த முப்பது மார்க் விட்ட கேண்டிடேட் பாஸ் ஆயிடுவார். எல்லாமே எழுதுனேன் அப்படின்னு சொன்ன கேண்டிடேட் அவருக்கு ரிசல்ட் வந்திருக்காது. ஏன் இந்த மாதிரி அப்படின்னா, கொஸ்டினுக்கு கேட்ட கேள்விக்கு பதிலை கரெக்டாக கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா மார்க் வராது. நீங்க என்னதான் பேப்பர் கம்ப்ளீட் பண்ணாலும் மார்க் வராது. இது மற்ற காலேஜ் செமஸ்டர் எக்ஸாம்ஸ் மாதிரி பேப்பர் ஃபில் பண்ணி வச்சிருந்தா மார்க் அப்படின்னு கிடையாது. கேட்ட கேள்வி கரெக்டா இருக்கு, பதில் இருக்கு அப்படின்னா போதும். சரி சார், இப்போ ஒரு கொஸ்டின் எப்படி புரிந்து கொண்டு எழுதுதல் அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் நம்மளுடைய லாஸ்ட் தேர்ட்டீன்ல நடந்த குரூப் டூ உடைய மெயின்ஸ், அந்த மெயின்ஸுடைய பேப்பருடைய இதுதான் வச்சு நம்ம பார்க்க போறோம். இதுதான் அந்த மெயின்ஸ் கொஸ்டின் பேப்பர். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபிஃப்டி வேர்ட்ஸ்குள்ளே தான் எழுதணும், ஆறு மார்க் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முதல் கொஸ்டின் பாருங்க, கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இதில் நான் எல்லா கொஸ்டினையும் I am not going to discuss, ஒரு சில கொஸ்டின்ஸை மட்டும் ஒரு ஐடியா நான் மட்டும் கொடுக்குறேன். ஃபர்தராக வீடியோஸ் தேவைப்படுதுன்னா கேளுங்க, இதே இதில் நம்ம வீடியோ ஃபர்தர் வீடியோஸ் கொடுப்போம். சரி, சுற்றுச்சூழலில் கோவிட் நைன்டீன் ஏற்படுத்திய தாக்கம் பற்றி எழுதுக. Write about the impact of COVID nineteen in environment அப்படிங்கிறது. இப்போ ஒரு கொஸ்டின் செட் இருக்காரு அப்படின்னா, கொஸ்டின் கேட்கிறாருன்னா ஆன்சர் எழுதக்கூடிய ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ஆன்சர் எழுதக்கூடிய கேண்டிடேட் அந்த கொஸ்டின்ல இருந்து ஆன்சர் எடுக்கிறதுக்கு டெக்னிக்கை கற்றுக்கணும்.
புக்லேருந்து வரக்கூடிய கொஸ்டினாக இருக்குது, அதுக்கு ஆன்சர் எனக்கு தெரியும் அப்படின்னா எழுதுறது ரைட். புக்ல இல்லாத கேள்விகளா இருக்கு, அனாலிட்டிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கு, அதுக்கு என்னால் எழுத முடியல அப்படிங்கிற சமயத்துல கொஸ்டின் எழுதுறதுக்கு ஆன்சர் எழுதுறதுக்கான டெக்னிக் you must learn. சரி, இப்போ இந்த கொஸ்டின்ல impact of COVID nineteen in environment அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல கீவேர்டு என்ன முக்கியமான வார்த்தைகள் அப்படின்னா என்வாயன்மெண்ட்ங்கிறது தான் கீவேர்டு. இதுல எதை இது பண்ணணும் அப்படின்னா, பிரேக் பண்ணணும் அப்படின்னா இம்பாக்ட் அப்படிங்கிறது முக்கியமா உள்ளது. இப்போ இம்பாக்ட்னா என்ன தமிழ்ல? தாக்கம் அப்படின்னு பேரு. அப்ப ஜென்ரலா இந்த கொஸ்டினுடைய அப்ரோச் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா, இம்பாக்ட் கேட்டிருக்காங்க. நான் வெறுமனே impact of COVID on environment அப்படின்னு நான் போட்டு எழுதுனேன்னா இதுல ஆறு மார்க் ஒரு கொஸ்டினுக்கு. அப்போ I have to write six points. So totally ஆறு பாயிண்ட்ஸ் நான் எழுதணும், என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன வந்து தாக்கம் ஏற்பட்டது அப்படின்னு. அப்போ எப்படி எழுதுனா எக்ஸாமினேஷன்ல உங்களுக்கு கீ கொடுத்துருக்கும் போது எப்படி ஸ்பிளிட் ஸ்பிளிட் அப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு பகுதிக்கு மூணு மார்க், இன்னொரு பகுதிக்கு மூணு மார்க் அப்படின்னு ஸ்பிளிட் அப் பண்ணியிருப்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு பகுதியை மட்டுமே எழுதியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு மதிப்பெண்கள் தான் வரும், ஆறு மா ஆறு பாயிண்ட் எழுதியிருந்தாலும். அப்போ இந்த இம்பாக்டுக்குள்ள ஒரு கீவேர்டு இருக்கு, அது என்ன? There are two types of impact. ஒன்று வந்து பாசிட்டிவ் இம்பேக்ட், இன்னொன்று வந்து நெகட்டிவ் இம்பேக்ட். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் நெகட்டிவ்னா இப்படி போடக்கூடாது, எழுதணும். ஸோ அப்போ பாசிட்டிவ் இம்பேக்ட் என்ன, நல்லபடியான தாக்கம் என்ன, நேர்மறை தாக்கம் என்ன, எதிர்மறை தாக்கம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு நேர்மறை தாக்கம் இருக்கும், ஒரு எதிர்மறை தாக்கம் இருக்கும். அப்போ கோவிட் நைன்டீன் என்ன நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? இப்போ அடுத்த கீவேர்டு வாங்க, என்வாயன்மெண்ட் சொன்னோம். என்வாயன்மெண்ட்னா நம்ம எதை பற்றி படிக்கிறது? என்வாயன்மெண்ட்ல என்னெல்லாம் பற்றி படிப்போம்? ஏர், வாட்டர், நாய்ஸு, லேண்டு, இதெல்லாம் பொல்யூஷனில் படிப்போமா? அது இல்லாமல் ஸ்பீசிஸ் பற்றி படிப்போமா? உயிரினங்கள் பற்றி படிப்போமா? சரி, இப்போ நேர்மறை தாக்கம் அப்படிங்கிறதுக்கு மூணு பாயிண்ட் எழுதணும். அப்போ இந்த கொஸ்டினோட ஆன்சருக்கு எப்படி மார்க் ஸ்பிளிட் அப் பண்ணியிருப்பாங்க? பாசிட்டிவ் இம்பாக்ட்னா மூணு மார்க் கொடுத்துருங்க, நெகட்டிவ் இம்பாக்ட் எழுதிருந்தா மூணு மார்க் கொடுங்க, ஆக மொத்தம் ஆறு மார்க். அப்போ பாசிட்டிவ் இம்பாக்ட் எவ்வளோ பாயிண்ட் எழுதணும்? You have to write three points. And negative impact அப்படின்னா you have to write three points. Positive impact என்ன? இப்போ எனக்கு தெரியல, கீவேர்டை உடைங்க. என்வரான்மெண்ட். என்வரான்மெண்ட்ல என்னெல்லாம் படிச்சீங்க? கோவிட் நைன்டீனால சுற்றுச்சூழல் ஏற்பட்ட தாக்கம் என்ன, நேர்மறை தாக்கம் என்ன? ஏர் பொல்யூஷன் ரொம்ப பொல்யூட்டே ஆகலை, ஏன்னா வாகனங்கள் இயங்கவே இல்லை, அதனால் காற்று மாசுபாடு குறைந்தது. So low air pollution or no air pollution அப்படின்னு சொல்லலாம். Then noise pollution, low noise pollution because of எந்த விதமான இண்டஸ்ட்ரீஸும் ரன் ஆகலை, வாகனங்கள் ஒர்க் ஆகலை, இயங்கவில்லை, அதனால் நாய்ஸ் பொல்யூஷன் கம்மியானுச்சு. அதுக்கு அடுத்தது வாங்க, ஸோ it is நம்மளுடைய வாட்டர் பொல்யூஷன், இண்டஸ்ட்ரி, சாய தொழிற்சாலைகள்லேருந்து எதுவுமே இயங்கலை, தென் இண்டஸ்ட்ரீஸ் வேஸ்ட் எதுவுமே வெளியில் வரல. அதேமாதிரி நார்மலாக நம்மளுடைய மற்ற எந்த வகையான தொழிற்சாலை செயல்பாடுகள் இல்லாதனால அது என்னாச்சு அப்படின்னா என்வாயன்மெண்ட் பொல்யூஷன் குறைந்தது. அப்போ வாட்டர் பொல்யூஷன் குறைஞ்சி, ஏர் ஏர் பொல்யூஷன் குறைஞ்சது, நம்மளுடைய நாய்ஸ் பொல்யூஷன் குறைஞ்சிச்சு. அப்போ இதுதான் பாசிட்டிவ் இம்பேக்ட்.
இதனால உயிரினங்களுக்கு ஏற்பட்டது என்ன? உயிரினங்கள்ல ஹேபிடேட் டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது இல்லை, ஆர் ஹியூமன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத எழுதலாம். நெகட்டிவ் இம்பாக்ட் எடுத்துக்கோங்க. நெகட்டிவ் இம்பாக்ட் அப்படிங்கிறப்போ என்ன எதிர்மறை தாக்கம்? கோவிட் சுற்றுச்சூழல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? சுற்றுச்சூழல் மனிதனுக்கு, மனிதனும் உட்பட தானே சுற்றுச்சூழல். அப்போ கோவிட் நைன்டீன் வந்து நம்மள்ட்ட ஒரு வைரஸை பரப்பி நம்மளை நோய்க்கு உள்ளாக்கியது. ரெண்டாவது, இது அனிமல்ஸ்க்கு, தாவரங்களுக்கு, விலங்குகளுக்கு, தாவரங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துச்சா அப்படின்னு பார்க்கணும். இதே மாதிரி நம்ம பயன்படுத்தின மாஸ்க்கு, நம்ம பயன்படுத்தின சில உபகரணங்கள், நம்ம இதுக்காக யூஸ் பண்ண இந்த டிஸ்போசல்ஸ் எல்லாத்தையும் நம்ம எது பண்ணோம் அப்படின்னா லேண்ட்ல கொண்டு போய் தூக்கி போட்டோம். அதை எல்லாத்தையும் வெளியில கொண்டு போய் சேஃபாக வந்து இது பண்ணல. அப்படிங்கிறப்போ அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதெல்லாம் என்ன? Negative impact. அப்போ மேலே இருக்கக்கூடியதுக்கு மூணு பாயிண்ட்டு, கீழே இருப்பதற்கு ஒரு மூணு பாயிண்ட் எழுதுனீங்கன்னா you will get three plus three six marks வரும். ஆனால் வெறுமனே ஜென்ரலைஸ்டாக இதை எடுத்த உடனே ஜென்ரலைஸ்டாக ஒரு ஆன்சர், வெறும் impact of COVID on environment போட்டு ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதி வச்சிருந்தீங்கன்னா பாசிட்டிவ் இம்பாக்ட் அதில் ரெண்டு தான் இருந்ததுன்னா ரெண்டு மார்க் தான் கிடைக்கும். This is how people are losing marks. So அப்போ நார்மலாக அப்போ கொஸ்டின் படிச்சுட்டு அப்போ அந்த கொஸ்டினை எப்படி செக்ரிகேட் பண்ணலாம், எப்படி வந்து ஸ்பிளிட் அப் பண்ணி எழுதலாம் அப்படின்னு. மூணாவது நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, எந்த மாதிரியான கொஸ்டின் செலக்ட் பண்ணி எழுதுனா உங்களுக்கு அதிகப்படியான மார்க் வரும். ஸ்பிளிட் அப் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நிறைய நீங்கள் எழுதுறீங்கன்னா நிறைய மார்க் எடுப்பீங்க. டைரக்ட் கொஸ்டின் ஒரே ஒரு செக்ஷன் மட்டும்தான் இருக்கு, அதை நான் எழுதுனேன் அப்படின்னா மார்க் வர்றது குறைவாக இருக்கும். சரி, இப்போ ரெண்டாவது கேள்வி வாங்க. ரெண்டாவது கேள்வியும் அதே மாதிரியான கேள்விதாங்க. பின்வருவனவற்றை வரையறுப்போம். இது வந்து எப்படி ஒரு ஆன்சர் எழுதணும் டூ மார்க் சிக்ஸ் மார்க் லெவல்ல, டூ மார்க் லெவல்ல அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் இது. இதுல என்டேஞ்சர்ட், வல்னரபிள், த்ரெட்டன்ட். கீழே போங்க, த்ரெட்டன், வல்னரபிள், என்டேஞ்சர் அப்படிங்கிறது. இதுல சே ஃபார் எக்ஸாம்பிள் இது இப்போ மூணு செக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வெறும் ஆறு மார்க்குக்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு மார்க் அப்படின்னா அப்போ ஒன்று ஒன்றுத்துக்கு எவ்வளோ மார்க் இருக்கும்? டூ மார்க்ஸ், இதுக்கும் டூ மார்க்ஸ், இதுக்கும் டூ மார்க்ஸ் தான் கொடுத்துருப்பார்கள். இதுக்கு மட்டும் ஒரு மார்க், இதுக்கு ஒரு மார்க், இதுக்கு மட்டும் நாலு மார்க் கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்டேஞ்சர் அப்படின்னா எத்தனை பாயிண்ட் எழுதணும்? You write two points. வல்னரபிளுக்கும் you write two points, then த்ரெட்டனுக்கும் you write two points. சரி, என்ன பாயிண்ட் எழுதுறது? அப்போ என்டேஞ்சர் அப்படின்னா இதுக்கு என்ன பாயிண்ட் எழுதுறீங்களோ அதே பாயிண்ட் தான் அனைத்திற்கும் எழுதணும். என்டேஞ்சர்னா என்ன அப்படிங்கிறத டெஃபினேஷன் கொடுத்தீங்கன்னா you to write that thing for your வல்னரபிளுக்கும் கொடுக்கணும், that thing for near த்ரெட்டனுக்கும் கொடுக்கணும். சரி, ரெண்டாவது பாயிண்ட் நான் என்ன எழுதட்டும்? என்டேஞ்சர் அப்படின்னா எக்ஸாம்பிள் கொடுங்க. ஐயூசிஎனுடைய என்டேஞ்சர் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும் இல்லையா? வல்னரபிள்னா ஐயூசிஎனோட கேட்டகரி இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய தாவரங்கள், உயிரினங்கள் பத்தி கொடுங்க எக்ஸாம்பிள். எல்லாத்துலயும் ஒரே மாதிரியான சீரான பாயிண்ட்கள் இருக்கும். இதுல டெஃபினேஷன் இருக்கு, எக்ஸாம்பிள் இருக்கு, டெஃபினேஷன் இருக்கு, எக்ஸாம்பிள் இருக்கு, டெஃபினேஷன் இருக்கு, எக்ஸாம்பிள் இருக்கு. அப்போ பேப்பர் கரெக்ஷன் பண்றவங்களுக்கு எளிமையா இருக்கும் கரெக்ஷன் பண்றதுக்கு, மார்க்கும் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறு மார்க் ஆறு மார்க்கே வாங்கலாம்.
இதுல சப்போஸ் நீங்க இந்த டெஃபினேஷன் மேலே எழுதிட்டு கீழே ரெண்டு இதுக்கு டெஃபினேஷன் எழுதலை அப்படின்னா உங்களோட பேப்பர்ல நீங்களே என்ன பண்றீங்க அப்படின்னா, எங்களுக்கு இது எதை பத்தி தெரியாதுன்னா வல்னரபிளும் த்ரெட்டன்ட் எனக்கு என்னென்னு மீனிங் தெரியல அப்படிங்கிற மாதிரி நீங்களே எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிருங்க. இந்த ஆன்சர்ல வெறும் எக்ஸாம்பிள் மட்டும் எழுதுனீங்க அப்படின்னா, சப்போஸ் டெஃபினேஷன் மட்டும் மூணுத்துக்கும் எழுதிட்டு ஒரு இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டீங்க, பாக்கி ரெண்டுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்கல, வேற ஒரு பாயிண்ட் எழுதுனீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியல. அப்போ மார்க் கொடுக்குறப்ப என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா, எக்ஸாம்பிள் எழுதல நாலு மார்க். கரெக்டா எல்லாத்துலயும் சரியான தகவல்களை கொடுத்தீங்க அப்படின்னா will get very good score. Arrangement of points முக்கியம். முதல் இதில் டெஃபினேஷன் கொடுத்தோமா, ரெண்டாவது பாயிண்ட்ல எக்ஸாம்பிள் கொடுத்தோமா, அப்போ அடுத்த டாபிக்லையும் முதல் இதில் டெஃபினேஷன், அதுக்கு அடுத்த எக்ஸாம்பிள், தேர்ட்ல முதல் டெஃபினேஷன், அதுக்கு அடுத்த எக்ஸாம்பிள், இந்த ஆர்டர் இருக்கணும். ஒரு புக்கு பிரிண்ட் பண்ணா எப்படி வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கணுமோ அதுதான் இந்த இது. நீட்னஸ் அப்படிங்கிறது வந்து ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் கிடையாதுங்க, இந்த அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் பாயிண்ட்ஸ்லேருந்து எல்லாமே உண்டு. ரைட், நீட்னஸ்க்கு மார்க் கிடையாது. So it is hand writing நல்லா இருக்கிறதுக்குலாம் மார்க்லாம் கிடையாது. பட் ஆனால் அது மார்க் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு சைக்கலாஜிக்கல் இதை வந்து உங்களுக்கு கொடுக்கும். பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஒரு பேப்பரை பா பொறுத்த வரைக்கும் இந்த பேப்பர் ஒரு நல்ல பேப்பர் அப்படிங்கிற அடிப்படையில் உங்களை வந்து எக்ஸாமினரை ஒரு திருத்தும் போது ஒரு இது கொண்டு வரும். சரி, இந்திய மின்சாரத்துறை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் இடையூறுகள் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. What are the challenges and bottlenecks faced by Indian electricity sector? இப்போ இந்த கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இதை வந்து நம்மளுடைய ஹெட்டிங் வந்து என்ன போடுவோம், மின்சாரத்துறை challenges and bottlenecks faced by Indian electricity sector. இப்போதைக்கு நீங்க யோசிக்கிறீங்க, புக்ல இது தெரியல, எங்க இருக்குன்னு தெரியல, நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க. யோசிச்சா ஜென்ரலா யோசிச்சீங்க அப்படின்னா ரெண்டு பாயிண்ட்டுக்கு மேலே தெரியாது. நீங்களே இப்போ நான் இப்போ இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நீங்க இந்த கொஸ்டின் நீங்களே இப்போ யோசிச்சு பாருங்க, ரெண்டு இல்லைன்னா மூணு மார்க் மூணு பாயிண்ட்டுக்கு மேலே வராது. இந்த ரெண்டு மூணு பாயிண்ட் வரதால ரிப்பீட்டடா சில பாயிண்ட்டுகள் வந்துடும். அப்போ ரெண்டு மூணு பாயிண்ட் தான் வருதுன்னா உங்களுக்கு எவ்வளவு மார்க் வரும்னா மூணு மார்க் தான் வரும், இல்லைன்னா ரெண்டு மார்க் தான் வரும். இப்போ நான் ஒரு டெக்னிக் சொல்றேன் பாருங்க. இதுல கீவேர்டு வச்சுக்கோங்க, எலக்ட்ரிசிட்டி செக்டார் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதான் கீவேர்டு. இதுல நம்ம ஊர்களில் மின்சாரம் அப்படிங்கிறது எந்தெந்த இது மூலமா எடுக்கிறோம்? Say for example so hydro, இதுலையுமே பா பாருங்களேன், ரினியூவபிளாக தனியாக பிரிங்க, நான் ரினியூவபிள் அப்படின்னு தனியாக பிரிங்க. ஸோ ஒன்று தெர்மல் அப்படின்னு எடுத்துக்கோங்க, நியூக்ளியர் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கோங்க, ரைட்டா. மூணாவது பாயிண்ட் வந்து இந்த இடத்துல வந்து ஹைட்ரோ எடுத்துக்கோங்க, சோலார் எடுத்துக்கோங்க, விண்ட் எடுத்துக்கோங்க, ரைட்டா. ஸோ அப்போ இதில் ஒன்று ஒன்றுத்துலையும் இருக்கக்கூடிய பேரியர் என்னன்னு பாருங்க. இப்போ தெர்மல் அப்படின்னா அதுக்கான பேரியர் என்ன, அதில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன? தெர்மல் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லிக்னைட்டு, கோல் பேஸ்டு எல்லா காலகட்டத்திலையும் கிடைக்கும் அப்படின்னு அவசியம் இல்லை, ரிசோர்சஸ் வேணும். நியூக்ளியர் எனர்ஜி எடுத்துக்கோங்க, சேஃப் இல்லை, சேஃப்டி இல்லை. ஸோ ப்ரொடக்ஷன் வந்து கிரிட் இது வந்து அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் வந்து நம்மளால பண்ண முடியாது, அது ஒரு சேலஞ்சு. நிறைய ப்ரொட்டஸ்ட் இருக்குது நியூக்ளியர் எனர்ஜிக்காக. சோலார் எல்லா சமயத்திலும் சோலார் எனர்ஜி மின்சார உற்பத்தி பண்ண முடியாது. விண்ட் எனர்ஜி விண்ட் எனர்ஜி எல்லா காலத்திலையும் பண்ண முடியாது.
ரைட்டா? அப்போ பாட்டில் நெக்ஸ் அண்ட் சேலஞ்சஸ் அப்படின்னு போறப்போ இப்படி இதா பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் ஆன்சர்னு இல்லை. இந்த எலக்ட்ரிசிட்டி செக்டார்னா என்னென்னலாம் இருக்கு? இப்போ லேண்டு, ரிசோர்ஸ், லேபர் அப்படின்லாம் இருக்கு இல்லையா? நிலம் கிடைக்கிறது கஷ்டம், லேபர் கிடைக்கிறது கஷ்டம், ரிசோர்ஸ் கிடைக்கிறது கஷ்டம், இது எல்லாமே கஷ்டம் தான். எந்தையும் எழுதலாம் பாயிண்டா. ஆனா எலக்ட்ரிசிட்டி செக்டார் அப்படிங்கிறப்போ இருக்கக்கூடிய செக்டார்ஸ் என்னென்னலாம் எது இதுல இருந்தா எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறோமோ அதை எடுத்து எழுதி அதுல இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்ன? இப்போ தெர்மல் அப்படின்னா அதனுடைய சேலஞ்ச் என்ன? தெர்மல் எனர்ஜினா அதனுடைய சேலஞ்ச் என்ன? கோலு, லிக்னைட் கிடைக்கணும் நம்மளுக்கு. அதை இம்போர்ட் பண்ணி நம்ம பண்றது அப்படிங்கிறது காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்காது. ஹைட் இதை எடுத்துக்கோங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய சோலார் எனர்ஜி எடுத்துக்கோங்க. எல்லா டைம்லையும் சோலார் எனர்ஜி இருக்காது. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம புக்ல இருக்கா? இருக்கு. எங்க இருக்கு? பேரியர்ஸ் அப்படின்னு கொடுத்து கொடுத்துருப்பான். அதை தான் இந்த சேலஞ்சஸ் அப்படின்னு பாட்டில் நெக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ ஆக மொத்தம் this is how you to write the answer. சரி, அதுக்கு அடுத்தது இந்த ஒரு கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் எந்தெந்த கடற்பகுதியில் கடல் மட்ட உயர்வினால் பாதிப்புக்கு உள்ளாகும்? Which are the coastal regions of India are under threat due to rising in sea level? கடல் மட்டம் உயர்றதுனால எந்தெந்த பகுதிகள் அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு கொண்டு போய் மேப் வரையறதுக்குலாம் ட்ரை பண்ணக்கூடாது. இப்போ நம்மளுடைய இந்தியா மேப் எடுத்துட்டு இது ஈஸ்ட் கோஸ்ட், இது வெஸ்ட் கோஸ்ட் அப்படின்னு மேப் வரைஞ்சி இதில் இருக்கிற எந்தெந்த பகுதிகள்லாம் மார்க் பண்ணி, இது வந்து நம்மளுடைய சோழமண்டல கடற்கரை, இது வந்து உட்கல் கோஸ்ட் ஆர் ஆந்திரா கோஸ்ட், இது உட்கல் கோஸ்ட், இது வந்து கல்கத்தா கோஸ்ட், இது மலபார் கோஸ்ட், இது வந்து கொங்கன் கோஸ்ட், இது கத்தியாவார் கோஸ்ட் அப்படின்னு ஸ்பிளிட் அப் பண்ணி இந்த டயக்ராம் போடுறதுலாம் இதுக்கான ஆன்சர் இல்லை. பட் கீவேர்டு என்ன அப்படின்னா இந்த கோஸ்டோடைய நேம் தான் கீவேர்டு. அப்போ எது எதெல்லாம் கடலுக்கு பக்கத்துல இருக்குதோ உயிர் ஊர் ஊர்கள்னா அதெல்லாம் கடல் மட்டத்து உயர்வுனால பாதிப்பு உள்ளாகிறது தான். அதில் எஸ்பெஷலி எந்தெந்த ஊர்கள் அப்படின்னா நம்மளுடைய மெட்ராஸ், மும்பை, கல்கத்தா இதனுடைய கடற்கரை பகுதிகள் எழுதுங்க. அப்போ இது சோழமண்டல கடற்கரை பகுதி. ஸோ இது வந்து நம்மளுடைய கொங்கன் கட கொங்கன் கோஸ்ட், இது வந்து நம்மளுடைய உட்கல் கோஸ்ட், கல்கத்தா கோஸ்ட். ஸோ இந்த மாதிரியான பகுதிகள் தான் இதுக்கு பாதிப்பு உள்ளாகும் அப்படின்னு பாயிண்ட் எழுதுனா இதுதான் இதுக்கான ஆன்சர். சரி, அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன, அடுத்த கேள்விகள் என்னென்ன அப்படின்னா, உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு, உலக சுகாதார நிறுவனம் மற்றும் ஐக்கிய நாடுகளுடைய சர்வதேச குழந்தைகள் அவசர நிதி அமைப்புகள் மனித நலத்திற்கு ஆற்றிடும் பங்கினை விவரி அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இதுவும் பாருங்க, இதுவும் ஒரு ஸ்பிட் அப் கொஸ்டின் தான். இப்போ இந்த ஸ்பிட் அப் கொஸ்டின்ல எஃப்ஏஓ ஒன்று இருக்கு, WHO ஒன்று இருக்கு, யூனிசெஃப் இருக்கு. இதுல என்ன கேட்டிருக்காங்க? ரோல். ரோல்னா என்ன? ஸோ பங்கு, கான்ட்ரிபியூஷன், அதுதான் ஃபங்க்ஷன்ஸ் தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ அப்போ எஃப்ஏஓ அப்படின்னா அப்போ இதில் வந்து மொத்தம் மூணு செக்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று ஒன்றுத்துக்கு எவ்வளோ மார்க்? டூ மார்க்ஸ் கொடுப்பார்கள். அப்போ ஒன்று ஒன்றுத்துக்கும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ஸ் எழுதணும். எஃப்ஏஓனா நீங்கள் முதல் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லணும். உணவு மற்றும் வேளாண்மை, ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது, W H O World Health Organization, UNICEF அப்படிங்கிறது. இதுல என்ன எழுதக்கூடாது அப்படின்னா அவங்களுடைய ரோல் கேட்குறாங்க. இதில் கொண்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் திங் எடுத்தோன்னே இது வந்து ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன், இது ஹெட்டிங்ல எழுதும் போதே பிராக்கெட்ல எழுதிட வேண்டியதான் ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது. இது ஒரு பாயிண்டாக எழுதக்கூடாது விரிவாக்கத்தை. ரெண்டாவது எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க, ஸ்டார்டட்.
அப்படி போட்டு ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படிலாம் இதெல்லாம் எழுதக்கூடாது. இது வந்து அதை பற்றி ரைட் அ ஷார்ட் நோட் அப்படின்னு கேட்டால் இதை மாதிரி இந்த மாதிரி எழுதுனா ரைட். அவங்க கேட்டிருக்கிறது என்னன்னா ரோல் கேட்டிருக்காங்க. இது சில பெரும்பாலான கேண்டிடேட்ஸ் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இந்த ரோல்ங்கிற வார்த்தையை விட்டுட்டு வெறுமனே எஃப்ஏஓ WHO UNICEF பற்றி கேட்டிருக்காங்க அப்படின்னா டக்குன்னு நம்மளுடைய சைக்கலாஜிக்கலாக என்ன தோணும், எஃப்ஏஓ பற்றி தெரியும் எழுதுவோம், டப் WHO பற்றி எழுதுவோம், யூனிசெஃப் பற்றி எழுதுவோம். ஆனால் வெளியில வந்து தான் பார்ப்பாரு, ஐயோ ரோல் கேட்டிருந்தாங்க, அவர் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் பார்ப்பாரு, ஃபங்க்ஷன்ஸ் கேட்டிருக்காங்க, நம்ம எழுதுனது வந்து வெறும் இதால் எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னு இருக்கும். அப்போ இதில் மார்க் எவ்வளோ வரும்னா இதுக்கு ஜீரோ தான் வரும், இல்லைன்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து ஃபங்க்ஷன்ஸ் எழுதாமல் இருந்தாலே மார்க் வந்துருச்சு அப்படின்னு இல்லை. அப்போ ஃபங்க்ஷன்ஸ் தான் எழுதணும் கண்டிப்பாக. எழுதுனீங்கன்னா ஆறு மார்க் வரும். அப்போ இதனுடைய வேலை என்ன, டபிள்யூஹெச்ஓட வேலை என்ன, யூனிசெஃபுடைய பங்கு என்ன, கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிறத your right. International organisations புக்கில் இருக்குது, அதுலேருந்து வந்த கேள்வி தான் இது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. சரி, அதுக்கு அடுத்தது அடுத்த பகுதி இந்த மாதிரி கொஸ்டின் பாருங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ electronic voting machine, write a short note கொடுத்துருக்காங்க. அப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எழுதலாம். ஃபர்ஸ்ட் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்னா என்ன, இந்த மாதிரி கொஸ்டினுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் எழுதலாம் அப்படின்னா what, when, why, how, where, who, இந்த மாதிரியான ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் எழுதலாம். இதுதான் கேள்விகளுக்கான வார்த்தைகளே. அப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்ன, எப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஃபர்ஸ்ட் பயன்படுத்தினாங்க, ஒய், ஸோ it is மேனுவலாக பண்ணுறப்போ கவுண்டிங்லாம் கஷ்டமாக இருக்கும். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஈஸி, எப்படி செய்கிறார்கள், எங்கே ஃபஸ்ட்டு, தென் வந்து எப்போது இது, ஹூ யார் இன்ட்ரடியூஸ் பண்ணா, this is how. இந்த மாதிரி ஆர்டரில் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நிறைய மார்க்ஸ் வரும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பகுதிகள், அதுக்கு அடுத்தடுத்தது. அப்போ இதுலேயுமே பார்த்துக்கோங்க, இது ஸ்பிளிட் அப் கொஸ்டின், இதில் வந்து ஆறு மார்க். அப்போ இதுக்கு ஒரு மூணு பாயிண்ட் எழுதுனா போதும். அது மாதிரி பயோஜெட் ஃபியர், இதுவும் ஒரு மூணு பாயிண்ட் எழுதுனா போதும். ஸோ அப்போது தெளிவாக புரிந்து கொண்டு இதற்கு விடையளித்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸி. சரி, அதுக்கு அடுத்தது இது ஒரு இதுவும் ஆறு மார்க் கொஸ்டின் தான், செகண்ட் செக்ஷன் கொடுத்துருக்கிறார்கள். அதுக்கு அடுத்த பகுதி நம்மளுடைய பிரிவு ஆ, that is part B. இதில் வந்து பன்னெண்டு மார்க்கு, ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் twelve marks, one fifty marks. இது ஒரு சூப்பர் கொஸ்டின் ஆக்சுவலி. இது வந்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், Chief Minister's breakfast scheme, green Tamil Nadu mission, the Nilgiri tahr project. இது scheme based question, Tamil Nadu scheme based question. கண்டிப்பாக ஸ்கீம்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வரும். அப்போ இது பன்னெண்டு மார்க்கு. இந்த பன்னெண்டு மார்க் கொஸ்டினில் ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை எழுதுனீங்கன்னா அப்போ இதுக்கு எவ்வளோ மார்க்னா நாலு மார்க்கு. இந்த கொஸ்டினுக்கு நாலு மார்க், இதுக்கு நாலு மார்க். இதில் வேறு எந்த விதமான ஆப்ஷன் இதுவும் இல்லை, கண்டிப்பாக மூணுத்தையும் எழுதணும் நீங்கள். ஸோ அப்போ four plus four plus four அப்படிங்கிறது. அப்போ இதில் எத்தனை பாயிண்ட்ஸ் எழுதணும்? You to write four points ஒவ்வொரு ஸ்கீமுக்கும்.
அப்போது இதில் கொண்டு போயிட்டு நம்பர் போட்டு எழுதுனீங்கன்னா எவ்வளோ பாயிண்ட் எழுதுறீங்கன்னு பேப்பர் திருத்துறதுக்கு தெரியும். அந்த இடத்துல கொண்டு போய் ஸ்டார் போட்டு எழுதுறது, ஏரோ மார்க் போட்டு எழுதுறது, டாட் வச்சு எழுதுறது, இப்படி எழுத இப்படிலாம் எழுதுறது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே எல்லா லைனையும் நிரப்பி வைக்கிறது, இப்படி எது பாயிண்ட்டு எது பேராகிராஃபு அப்படின்னே தெரியாத அளவுக்கு எழுதுறது, இப்படிலாம் எழுதுனா மார்க் வராது. ஸோ அப்போ நம்பர் போட்டு பேப்பருக்குள்ளே தான் சொல்கிறேன், வெளியில இல்லை. நம்மளுடைய பேப்பரில் இப்படி இருக்க போகுது அப்படின்னா இந்த பகுதிகளில் ஸோ it is நாலு பாயிண்ட். என்ன அப்ஜெக்டிவ், நோக்கம் என்ன. ரெண்டாவது ஆரம்பிக்கப்பட்டது எப்போ, ஸ்டார்டட். ஸ்கீமில் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தான் எழுதணும். வேர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கீமை எங்கே ஆரம்பிச்சாங்க, எந்த அமைச்சகம் இந்த ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுது, நாலு பாயிண்ட். தேவைப்பட்டால் ஸ்பான்சர்ஷிப் யார் பண்ணுறா, whether it is centrally sponsor, state sponsor or central state sponsor அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லா ஸ்கீமுக்கும் இதில் மூணு ஸ்கீமும் இருக்குது, மூணு ஸ்கீமுக்கும் ஒரே மாதிரியான பாயிண்ட்கள் தான் எழுதணும். அப்ஜெக்டிவ் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அதனுடைய டார்கெட் பீரியட் எதாக இருந்தால் அது, தென் வந்து தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக் ஸ்கீம்ஸ்க்கு மட்டும் வந்து நம்மளுடைய எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது. இதில் வேற என்ன எழுத தேவையில்லை அப்படின்னா இதுக்கு வந்து இவ்வளோ நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் தேவையில்லை. அது ஒரு குறிப்பு, அது அவ்வளோதான். இது ஒரு பாயிண்டா எடுத்துட்டு நிதி இவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்போ போதுமான அளவுக்கு இதுக்கு நாலு பாயிண்ட் தான், எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் எழுதுனா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இந்த கொஸ்டினுக்கு எவ்வளோ வார்த்தைகள் சொல்லியிருக்காங்கன்னா நூற்றி ஐம்பது வார்த்தைகள். நீங்க இப்போ இந்த கொஸ்டினை வந்து எவ்வளவு வார்த்தையிலேயே முடிக்கலாம் அப்படின்னா, இப்போ நோக்கம்னு ஒரு வார்த்தை, ஸ்டார்டட் ஒரு வார்த்தை, வேறுங்கிறது ஒரு வார்த்தை, மினிஸ்ட்ரிங்கிறது ஒரு வார்த்தை, ஸ்பான்சருங்கிறது ஒரு வார்த்தை, டார்கெட் அப்படின்னு ஒரு வார்த்தை. அப்ஜெக்டிவ், இப்போ குழந்தைகள் சத்துணவுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கோம், காலை உணவு திட்டம். ஸோ காலை உணவு திட்டம் எதற்காக அப்படின்னா இது ஒரு நாலு வார்த்தையில முடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எப்போ ஆரம்பித்தார்கள் அப்படின்னா வருஷம் தான் கொடுக்க போறீங்க, ஒரே வார்த்தை. எங்க அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மூணு வார்த்தைன்னு வச்சுக்கோங்க. எந்த மினிஸ்ட்ரி மூணு வார்த்தைகள் எழுதுறீங்க. தென் ஸ்பான்சர்ஷிப் நாலு வார்த்தைகள் இருக்கு, டார்கெட் ரெண்டு வார்த்தை. அப்போது அஞ்சு எட்டு பதினொன்று பதினஞ்சு பதினேழு வார்த்தைகள். அப்போது பதினேழு வார்த்தையில் ஒரு டாபிக் முடிஞ்சிடும். அப்போ மூணு டாபிக் இருக்குது, பதினேழு இன்ட்டு ஸோ பதினேழு ப்ளஸ் பதினேழு, ஸோ இருபத்தி ஒன்று பாக்கி ரெண்டு, ஐம்பத்தி ஒரு வார்த்தைகள். ஸோ ஐம்பத்தி ஒரு வார்த்தைகளில் உங்களுடைய எல்லா வகையான ஆன்சருமே முடிஞ்சிடும். ஒரு ஹாஃப் பேஜுக்குள்ளேயே எல்லா வகையான ஆன்சருமே முடிஞ்சிடும். அதில் என்ன பண்ணணும் தேவையில்லை அப்படின்னா நூற்றி ஐம்பது வார்த்தையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் எழுதணும் அப்படின்னு அவசியமும் இல்லை. புரியுதா? ஸோ இப்படிதான் this is how you have to write answers. இப்போ நீங்கள் இந்த ஐம்பது வார்த்தையில கொடுத்தீங்க இல்லையா, இந்த ஐம்பது வார்த்தையிலேயே உங்களுக்கு முழு மார்க்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பத்துல இருந்து பதினோரு மார்க் வரைக்குமே கிடைக்கும். ஏன்னா நீங்க சொல்ல வந்த அனைத்து கண்டென்ட் சொல்லிட்டீங்க, நீங்க கொஸ்டின் திருத்துறவங்களுக்கான ஆன்சர் கீ கொடுத்துருக்க பாயிண்ட் எல்லாம் சொல்லிடுவீங்க, அப்புறம் எப்படி மார்க் குறைக்க முடியும்? ஸோ இப்படிதான் வந்து ஒரு ஆன்சரை வந்து நீங்க எழுதணும். இது சம்பந்தமா உங்களுக்கு மறுபடியும் ஃபர்தரா ஏதாச்சும் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் விளக்கம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம மறுபடியும் வீடியோவில் நீங்க கமெண்ட் கொடுங்க, நான் உங்களுக்கு ஃபர்தர் வீடியோஸ் அப்லோட் பண்றேன். Thank you.
இது வரைக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.